என் தங்கப்பிள்ளையே என்று உன் அப்பன் கருப்பன் நான் உன்னிடத்தில் சொல்லக்கூடிய இந்த செய்தியினை நீ சற்று என்னவென்று செவி கொடுத்து, ஆழமாக செவி கொடுத்து கே. ஏனென்றால் இது சாதாரண விஷயம் அல்ல. என் குழந்தையே, இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது உனக்கோ அல்லது உன் குடும்பத்திற்கோ நல்லதல்ல. அதனால்தான் உடனே இதனை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு நிச்சயமாக நீ உடனடியாக இதனை சரி செய்துவிட வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, யமனின் வாடை உன் வீட்டை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றது. அப்படியானால் யமதர்ம ராஜா உன் வீட்டை அடிக்கடி தேடி வந்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். யமன் என்ன உனக்கு செல்வத்தையா அள்ளி கொடுக்க வரப்போகிறார்? அவர் உயிரை எடுக்கக்கூடியவர் அல்லவா? அப்படியானால் ஒரு உயிருக்கு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது என்றுதான் அர்த்தம். இந்த ஆபத்தில் இருந்து அந்த உயிரை நீ மீட்டெடுக்க வேண்டும். இந்த பொறுப்பு ஏன் உனக்கு கொடுத்திருக்கிறது என்று ஒரு முறையாவது யோசித்து பார்த்தாயா? என் குழந்தையே, இப்போது எதனால் உனக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், தன்னுடைய குடும்பத்தை தாங்கி நிற்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு பிள்ளை அல்லவா நீ? பெரிதாக உன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றாலும் கூட முடிந்த அளவிற்கு தன்னுடைய குடும்பத்தை நீ எங்கும் விட்டு கொடுக்காமல் தன் குடும்பத்திற்காக நன்மைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற பிள்ளை அல்லவா நீ? அப்படி இருக்கும்போது நீ எந்த ஒரு விஷயத்தினாலும் சரியாக உன்னுடைய கவனத்தை செலுத்தி நீ எதை செய்தாலும் அதிலிருந்து உன் குடும்பத்திற்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்ற போது உனக்கான இந்த நன்மைகளை எல்லாம் ஒன்று சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்றுதானே நான் விரும்புகின்றேன். இந்த நொடி முதல் உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை நீ சரியாக ஏற்றுக்கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளை நீ என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடப்பதை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். என் அன்பு பிள்ளையே, என்ன நடந்தது எது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை இப்போது பதற்றமடைவதையெல்லாம் உன் அப்பன் சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை முதலில் செவி கொடுத்து கேட்டுவிட்ட பிறகு அதிலிருந்து மீள்வதற்கான வழிகளும் கிடைக்கும் போது நிச்சயமாக நீ உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வாய் அல்லவா?
என்ன வேண்டும் என்றும் எது வேண்டும் என்றும் நீ வேண்டி நிற்கும் போதெல்லாம் உனக்கு கிடைத்திட்ட ஒவ்வொரு உண்மைகளும் இதனை இத்தனை காலமும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. உனக்கான தேவைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக தந்து கொண்டிருக்கின்றது. இனி என்ன நடக்கும் எது நடக்கும் என்று எல்லாம் முழு கவனமாக இருந்திருக்க வேண்டும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நடந்ததெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும் இருக்கட்டும், இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று உணர்த்திட வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உனக்கான நன்மைகளை எல்லாம் நாம் என்னவென்று எடுத்து சொல்ல தயாராக வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இனி உனக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதனை என் பிள்ளை நீ என்னவென்று முழு மனதோடு ஏற்றுக்கொள். என் அன்பு குழந்தையே, யமன் உன் வீட்டை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் நீ அவரை தடுத்து நிறுத்த முடியுமா? அது உன்னால் முடியாத காரியம் அல்லவா? ஏன் யாராலும் அது முடியாத காரியம் அல்லவா? இது இப்படிதான் என்று இருக்கும்போது அதை யாராலும் எந்த சூழ்நிலையிலும் மாற்றிவிட முடியாது. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்கும் போதெல்லாம் இந்த கருப்பன் நான் உன்னோடு வந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உன் கண் முன்னே உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் உன்னை தேடி வருவது எவனாக இருக்கும் போது அதை உடனே உன்னிடத்தில் என்னவென்று நான் விளக்கி சொல்லிவிட வேண்டும் என்று கருப்பனின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து இத்தனை நேரம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளை நீயாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு இந்த கருப்பனிடத்திலிருந்து இன்று தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் சூழ்நிலைகள் அப்படிப்பட்டதாக இருக்கின்றதல்லவா? சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை எப்படியாவது இந்த நிலையிலிருந்து மீட்டுவிட வேண்டும் என்று இருக்கின்றது. உன்னோடு எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய கட்டாயம் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு அற்புதம் என்று இவையெல்லாம் இனி எந்நேரமும் உனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டி வருகின்றதல்லவா?
என் அன்பு குழந்தையே, இப்போது யமனாகவே இருந்தாலும் சரி, அவரிடத்திலிருந்து இப்போது போக இருக்கின்ற இந்த உயிரை உன்னால் காப்பாற்ற முடியும். ஏனென்றால் அதற்குதானே கருப்பன் உன்னிடத்தில் இத்தனை நேரமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதற்குதானே இந்த கருப்பன் இப்போது உன் முன்னால் நின்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை என்னவென்று செவி கொடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதனை நீ உணர்ந்து புரிந்து கொண்டாயானால் இனி எந்த நிலையிலும் உனக்கு வாழ்க்கையில் அற்புதங்கள் நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் எதற்காக உன்னை தேடி தேடி வந்திருக்கிறேன் என்பதையும் நீ சரியாக உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. நீ எதற்காகவும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை நம்பியவர்களை நீ விட்டுவிட மாட்டாய். அவர்களை உன்னால் காப்பாற்ற முடியும் என்கின்ற எண்ணத்திற்குள் நீ வந்துவிட்டாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். கருப்பன் என்னதான் சொல்ல வருகிறார் என்று நீயாகவே என் குழந்தை நீ உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நேரம் நெருங்கிவிட்டது என்பதை தான் கருப்பன் இப்போது உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். யமன் இதனால் தான் உன் வீட்டை நோட்டமிட்டு சென்று கொண்டிருக்கிறார் என்றும் சரியான நேரத்தை அவர் எப்போதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் என்றும் உன்னோடு எப்போதும் கருப்பன் வருகின்ற இந்த நேரம் இனி எந்த நேரத்திலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற நன்மைகளோ தீமைகளோ எதுவாக இருந்தாலும் என்னவென்று உனக்கு புரிய வந்துவிடும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, உன்னை நான் வழி நடத்த ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் உன்னை இந்த நிலையிலிருந்து நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகின்றேன். நீ உயிராக நினைக்கின்ற உறவுகளை எல்லாம் இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை தொடர்ந்து வர வைக்க வேண்டும் என்றுதான் நான் விரும்புகின்றேன். அதனால்தான் எந்த உயிருக்கும் உன்னை விட்டு பிரிய நான் அனுமதிக்க இப்போது விரும்புவதில்லை என் குழந்தையே. அதனால் கருப்பன் சொல்கின்ற இந்த சொல் கேட்டு இந்த வாழ்க்கையில் உன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை நீ புரிந்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள முயற்சி செய். என் பிள்ளையே, உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒருவர் சில காலமாகவே தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் மனதில் நினைத்து கொண்டு, தேவையில்லாத எண்ணங்களை தனக்குள் வைத்து கொண்டு தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எதையும் புரிந்து கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ தன்னுடைய கஷ்டத்தையும் வேதனையும் எதில் காட்ட வேண்டும் என்று தெரியாமல் சரியான உணவுகளை எடுத்து கொள்ளாமல் சாப்பாட்டின் மீது தன்னுடைய வருத்தத்தை காண்பித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அதாவது உணவின் மீது இவர் தன்னுடைய மன வருத்தத்தை காண்பித்து கொண்டிருக்கின்றார். இது யாருக்கு கெடுதல் என்று அவர்களுக்கு புரியவில்லை. இதனால் அவர்களுடைய உடலிலும் சரி மனதிலும் சரி மிகுதியான பாதிப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றது. உடனடியாக இதனை தடுத்து நிறுத்த வேண்டும். இவர்களுக்கு நல்லதொரு மனநிலையை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். என்ன நடந்தது எது நடந்தது என்பதை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா இது? உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்கின்ற அற்புதத்தை நீ உணர வேண்டிய நேரம். உன் வீட்டில் இது போன்ற மனநிலையோடு இருக்கின்ற ஒருவரை உன்னால் மட்டும் தெரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் மனதில் தேவையற்ற எண்ணங்களை சுமந்து சுமந்து தேவையற்ற சிந்தனைகளை சுமந்து இவர்கள் மிகுந்த கஷ்டத்திலும் வேதனைகளிலும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தை என்னவென்று தெரிந்து கொண்டு நீ நிச்சயமாக உடனே இதிலிருந்து உனக்கான மாற்றங்களை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் கேட்கின்றேன். இவர் இது போன்ற செயல்களை செய்வதனால்தான் யமனோ இவர்களுக்கு காலம் முடிந்துவிட வேண்டியதுதான் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் உன் வீட்டையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலையிலிருந்து இவர்களை காப்பாற்ற வேண்டும். இந்த நிலையிலிருந்து இவர்களை காப்பாற்றி இவர்களுக்கு நல்லதொரு புத்தியையும் சொல்ல வேண்டும். நான் சொன்னால் அதை கேட்பார்களா? தெய்வமே இல்லை என்று சொல்லி திரிகின்றவர்களிடம் கருப்பன் என்ன செய்ய முடியும்? ஆனால் நீ சொன்னால் அவர்கள் கேட்பார்கள். அதே நேரத்தில் நீ இந்த கருப்பனையும் முழுமையாக நம்புகின்ற பிள்ளை அல்லவா? அதனால்தான் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை உன்னால் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முடியும். இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அறிவுரைகளை எல்லாம் உன்னால் நிச்சயமாக சரியாக கொடுக்க முடியும். அதனால் இந்த நேரத்தில் உன்னை சுற்றி சுற்றி என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு எப்போதும் என் பிள்ளை உன்னோடு வருகின்ற இந்த நாட்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு எப்போதும் தெளிவான மனநிலைக்கு நீ உன்னை நீ கொண்டு வந்துவிடு. என் பிள்ளையே, கருப்பன் சொல்வது போல இவர்களை உன்னால் மட்டும்தான் நல்வழிப்படுத்த முடியும். யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு இவர்கள் எந்த ஒரு முடிவிலும் தன்னை மாற்றிக்கொள்வார்கள் அல்ல. ஆனால் உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கின்ற இவர்களை நிச்சயமாக உடனடியாக நல்வழிக்கு கொண்டு வந்து விட வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதையும் நீ உணர்ந்து விட்டாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக உணர முடியும். உன் குடும்பத்தில் ஒருவருக்கு ஆபத்து, அவர்களை தேடி எவன் வந்து கொண்டிருக்கிறார் என்பது போன்ற செய்தியை எல்லாம் உனக்கு என்ன என்று வேறாலும் யாராலும் கொடுக்க முடியும். உன் அப்பன் கருப்பன் இதை உனக்கு இத்தனையும் தெளிவாக சொல்லிவிட்ட பிறகு இனி எதையும் சாதாரணமாக நினைத்து விடாதே. எந்த விஷயத்தையும் அவ்வளவு சுலபமாக நீ தள்ளி விடாதே. நடப்பதையெல்லாம் உன்னால் உணர்ந்து கொண்டு புரிந்து கொள்ள முடியும். இனி வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இரு. இந்த கருப்பன் சொல்லக்கூடிய எல்லா மாற்றங்களையும் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். இந்த கருப்பன் நடத்தக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். கலங்காமல் இரு. தன்னுடைய உடலையும் தன்னுடைய மனதையும் பத்திரமாக பார்த்து கொள்கின்றவர்களை எமன் அவ்வளவு எளிதில் தீண்டிவிட மாட்டார். மனதையும் கெடுத்து உடலையும் கெடுத்து கொண்டிருந்தால் யமன் அவர்களை விட்டு வைக்க மாட்டார். இருந்தும் எந்த பலனும் இல்லை என்றால் அவர்களை தேவையில்லாத இந்த பூமிக்கு பாரமாக எதற்கு வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்து விட்டு விடுவார் அல்லவா? அதனால் தான் வாழ்க்கை ஒரு முறைதான், இதனை நல்லபடியாக எப்போதும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும்.
சில சூழ்நிலைகள் உனக்கு அதிகமான வேதனைகளை கொடுத்துவிடும். இதையெல்லாம் தாண்டி சில சமயங்கள் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும். அதுதான் தெய்வம் உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கை. அதுதான் இந்த தெய்வத்தின் அன்பினால் உனக்கு கிடைக்கப்பெறுகின்ற நம்பிக்கை என்பதை மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பு ஒன்றே உன் வாழ்க்கையில் உனதாக இருக்கும் போது இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டாம். எந்த காயங்களையும் கண்டு என் பிள்ளை நீ பதறிவிட வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் போதெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும். உன்னை தேடி வரும் கருப்பனை எப்போதும் என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடந்தது எல்லாவற்றையும் நான் இருக்கும் இந்த நேரத்தை உணர்ந்து உன்னை தொடரும் இந்த தெய்வத்தின் அன்பினை உன் வசமாக்கிவிட நீ முயற்சி செய்ய வேண்டும் என்பதை மறந்து விடாதே. சூழ்நிலைகள் உனக்கு எதை கொடுத்திருந்தாலும், சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு என்ன நடத்தி இருந்தாலும், இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ கொஞ்சம் நீ கவனித்து விட்டு அதன் பிறகு கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தத்தை என்னவென்று நீ புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு குழந்தையே, கருப்பன் எப்போதும் உன்னை தேடி வருகின்ற போதெல்லாம் சுற்றி இருந்து உனக்கு காயங்களை மட்டுமே கொடுத்த இந்த மனிதர்களை நான் ஒருபோதும் விட்டு வைப்பது கிடையாது. ஒருபோதும் இவர்களை எல்லாம் நாம் தூக்கி சுமக்க போவதும் கிடையாது. அதனால் இந்த நேரம் இந்த கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை என்னவென்று புரிந்து கொண்டு இதனால் உனக்கு ஏற்பட்ட பாதிப்புகளையும் நீ புரிந்து கொண்டாயானால் போதும். உனக்காக உன் அப்பன் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். சில மனிதர்களை நீ கடந்து செல்லும் நேரங்களில் எல்லாம் ஏதோ ஒரு விஷயம் உன்னை பார்த்து முணுமுணுக்கிறார்கள். என் பிள்ளை உடனே நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? உன் மீது படபடத்து விடுகிறது. நாம் அன்று அதை செய்தோமே, அதை பார்த்து பேசுகிறார்களே, இன்று ஒரு காரியத்தை செய்தோமே, அதை பற்றி பேசுகிறோம். நேற்று ஒரு விஷயம் நாம் வாழ்க்கையில் நடந்து மிகப்பெரிய தோல்வியை கொடுத்ததே, அதை பற்றி பேசுகிறார்கள், பற்றியே பேசி தோல்வி அடைந்து விட்டோம் என்று சொல்லி இவர்கள் எதை எதையும் பேசிக் கொண்டிருக்கிறார்களோ என்று சொல்லி என் குழந்தை ஒவ்வொரு நிலையிலும் மிகுந்த வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். இப்படி நீ சோதனைகள் பலமாக இருக்கும் போதுதான் இங்கே பிரச்சனைகள் உருவாகுகிறது என்பதை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் இருக்கும் போது, உனக்காக நான் வருகின்ற போது, என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு எடுத்து சொல்லும் போது நான் எல்லோருக்கும் எதையாவது சொல்லிவிட்டு கடந்து செல்வார்கள். நீ அதையே உன் மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொண்டு உன்னை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றாய். இப்படி ஒவ்வொரு சூழ்நிலையும் நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ கதறிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கான விஷயங்கள் எல்லாவற்றையும் நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ மறக்க கூடாது. தெளிவில்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் அனுபவித்தாயோ அதையெல்லாம் எண்ணி இனிமேலும் நீ கலங்காதே. எந்த இடத்திலும் என் பிள்ளைக்கு காயங்களை தந்து விடுவது கிடையாது. அப்படி இருக்கும்போது உனக்காக ஒன்றை நான் இப்போது உன் முன்னால் நிறுத்த நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது எதனால் நடக்கிறது என்பதை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாத விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற போது ஒருவர் பேசுகின்ற பேச்சுக்கெல்லாம் நீ முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கும் போதும் நிச்சயமாக உன்னுடைய நிம்மதி அங்கே பறிபோய்விட்டது என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சந்தோஷத்தை நீ தொலைத்து கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நல்ல பாதையில் சென்று கொண்டிருந்தாலும் கூட, எதையாவது நோக்கி நீ பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட இது உன்னுடைய பயணத்தை தடுமாற வைத்து விடுகின்றது என்பதை மறந்து விடாதே. உன்னை நல்வழியில் செல்ல விடாமல் அது தடுத்து நிறுத்துகிறது என்பதை நீ மறந்து விடாதே. உனக்குள் தோன்றுகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக அது உனக்குள் தவறான எண்ணங்களாகவே கொடுக்க வந்து விடுகிறது
என்பதை மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவான புரிதல் நிறைவாக கிடைக்கும்படி எப்போதும் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி சுற்றி இருந்து உனக்குள் மிகப்பெரிய உண்மைகளை எடுத்து சொல்லும் இந்த நேரத்தை
விட்டு விடாதே. என் குழந்தையே, இதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தம் கொண்டு நிற்காமல், எதற்காகவும் என் பிள்ளை நீ வேதனை கொண்டு எதையும் தொடராமல் உன்னோடு நான் இருக்கும் இந்த நிலைகளை நீ எப்போதும் கவனமாக புரிந்து கொண்டாய் போதும். என் பிள்ளையே, உனக்கே தெரியும் அல்லவா இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட காயங்களை எல்லாம் உனக்கு கொடுத்திருக்கிறது என்பதும், இனிமேல் வரக்கூடிய விஷயங்கள் எந்த நிலையில் எல்லாம் உன்னை மாற்றப் போகிறது என்பதையும் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். என் தங்க பிள்ளையே, உன்னை பார்த்து எப்போது மற்றவருடைய வாழ்க்கையில் நடக்கின்ற வேதனைகளையும் துன்பங்களையும் கண்டு ரசிக்க கூடியவர்கள் உண்மையில் உன்னை பற்றி பேசுவதற்கு எந்த விஷயமும் இவரிடத்தில் கிடையாது. ஏனென்றால் நீ யாருக்கும் எந்த வகையிலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்தது கிடையாது. யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு தவறுகளையும் நீ செய்தது கிடையாது. நீ உண்டு உன் வேலை உண்டு என்று சொல்லி நீ நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றாய். சரியான விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் என்னவென்று என் பிள்ளை நீ தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். முடிந்த அளவிற்கு மாற்றங்களுக்கு உன்னால் ஆன உதவிகளையும்
செய்து கொண்டிருக்கின்ற இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ நான் இருக்கும்போது உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் சொல்வது உனக்கு இப்போதாவது புரிகிறதா? உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு விஷயங்களும் நினைத்து என் குழந்தை நீ பதறாதே. உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு விஷயங்களுமே எண்ணி என் பிள்ளை நீ கலங்காதே. எப்போதும் இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும். எல்லாம் நல்லதாகவே என் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும்.